நம்முடைய கர்த்தராகிய யெகோவா நிசியின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அமலேக்கின் ஆவி தேவ சிங்காசனத்தை நோக்கி தங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறவர்களுக்கு விரோதமாக போராடும் ஒரு வல்லமையாக இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளாகிய நாமும் அதனுடைய தன்மைகளை ஆராய்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே அவைகளுக்கு இடமளிக்காதவாறு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். கடந்த நாளிலே அமலேக்கின் ஆவி என்பது மாம்சீக இன்பம் என்றும் சுய மகிமையை தேடுதல் என்றும் நாம் தியானித்தோம். தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுக்கு பயப்படாத ஒரு வாழ்க்கை அது அமலேக்கின் ஆவியாக செயல்படுகிறது. தியான வசனம் உபாகமம் 25 அதிகாரம் 17 முதல் 19 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இளைத்து விடாய்த்திருக்கையில் பின்வருகிற உன் பாளையத்தில் உள்ள பலவீனரையெல்லாம் வெட்டினான். இதை நினைத்திரு. உன் தேவனாகிய கர்த்தர் நீ சுதந்திரித்துக் கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்களையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலேக்கின் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய். இதை மறக்க வேண்டாம் என்பதாக தேவன் தம்மால் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு வழிநடத்தி வருகிற தம்முடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் புத்திரரிடத்திலே கூறுகிறதை பார்க்கிறோம். தேவ பயமின்மை அமலேக்கின் ஆவியினுடைய ஒரு தன்மையாகும். வனாந்தரத்திலே வசித்து வந்த அமலேக்கியர் தேவன் எவ்விதம் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலருக்காக எகிப்தியரோடு யுத்தம் பண்ணி அவர்களை தமது ஓங்கிய புயத்தினால் விடுதலையாக்கினார் என்பதையும், சிவந்த சமுத்திரத்தின் நடுவே வழி உண்டாக்கி எவ்விதம் அவர்களை அதன் வழியாக கடந்து போக பண்ணினார் என்பதையும், அவர்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்தின் சேனையை எவ்விதம் கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார் என்பதையும், வனாந்தரத்தில் அவர்களை எவ்விதம் அற்புதமாய் வழிநடத்தி வருகிறார் என்பதையும் கேள்விப்பட்டு அறிந்திருந்தும் கூட சற்றேனும் அந்த மகத்துவம் உள்ள தேவனுக்கு பயப்படாமல் அவருடைய ஜனங்களுக்கு விரோதமாக வந்தார்கள் என்று பார்க்கிறோம். பின் நாட்களிலும் இவர்கள் மற்ற பல ஜாதியாரோடு சேர்ந்து தேவனுடைய மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் பல உபாயத்தந்திரங்களை யோசித்து ஆலோசனை பண்ணினார்கள். அவர்களை குறித்து உமது ஜனத்துக்கு விரோதமாக, உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள் என்றும், உமக்கு விரோதமாய் ஆலோசனை செய்து ஏகமன நிர்ணயமாய் ஒப்பந்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றும் சங்கீதம் 83:3 மற்றும் 7 வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய மறைவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படுகிற ஒரு கூட்டம் கர்த்தருக்கு பயப்படாத ஒரு கூட்டம், தேவனுக்கு பயப்படாத கூட்டம். இவர்கள்தான் அமலேக்கினுடைய ஆவியுடையவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். என்று நாம் யாருக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம்? தேவனுக்கு பயப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு எதிராக நாம் செயல்படுகிறவர்களாக இருக்கிறோமோ? தேவனுடைய ஊழியர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்களாக இருக்கிறோமோ? தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்ட அருமையான பிள்ளைகளுக்கு விரோதமாக நாம் செயல்படுகிறவர்களாக இருக்கிறோமோ? கர்த்தருக்கு பயப்படுவோம், கர்த்தருக்கு பயப்படுவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டாம். கர்த்தருடைய மறைவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அவர் என்ன செய்கிறார்? யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். தேவனுடைய பாதுகாப்புக்கும் தேவனுடைய மறைவிற்குள்ளாகவும் இருக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக போராடுவது என்பது தேவனுக்கே விரோதமாக போராடுவது என்பதை அவர்கள் உணரவில்லை. இன்று நீங்களும் நான் உணர்ந்திருக்கிறோமா? ஆதி நூற்றாண்டில் ஆலோசனை சங்கத்தார் அப்போஸ்தலர்களுக்கு விரோதமாய் மூர்க்கமடைந்து அவர்களை கொலை செய்ய யோசனை பண்ணின போது அங்கே அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 34 மற்றும் 39ஆம் வசனத்தில் சொல்லுகிற காரியம் என்ன? தேவனோடே போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்று கமாலியேல் என்னும் கனம் பெற்ற ஒரு நியாயசாஸ்திரி அவர்களை எச்சரித்ததாக நாம் வாசிக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளாக இருக்கிற பிள்ளைகளுக்கு எதிராக நீங்கள் செயல்படுகிற காரியம் தேவனுக்கு விரோதமான காரியம். தேவன் தம்முடைய பட்டயத்தோடு உங்களிடத்தில் வருவார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவர்கள் சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்கிறார்கள். சகரியா 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என ஆண்டவரே அவர்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் அசீரியாவின் ராஜாவாகிய சனகெரிப் தேவ ஜனங்களுக்கு விரோதமாக கொந்தளித்த போது கர்த்தர் அவனை குறித்து உரைத்தது என்ன தெரியுமா? யாரை நிந்தித்து தூசித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவோ உன் கண்களை மேட்டிமையாய் ஏறெடுத்தாய்? நீ எனக்கு விரோதமாய் கொந்தளித்து வீரியம் பேசினது என் செவிகளில் ஏறினபடியினாலே நான் என் துரட்டை உன் மூக்கிலும் என் கடிவாளத்தை உன் வாயிலும் போட்டு நீ வந்த வழியே உன்னை திரும்ப பண்ணுவேன். சேனைகளுடைய கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதே அங்கே ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை. நடந்தது என்ன?
அருமையானவர்களே, அன்று இரவுதானே கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 180,000 பேரை சங்கரித்தான் என்பதாக பார்க்கிறோம். அதிகாலமே அவர்கள் எழுந்திருக்கின்ற பொழுது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். ஏசாயா 37ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், 29ஆம் வசனம், 32ஆம் வசனம், 35ஆம் வசனம், 36ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல புறப்பட்டு தம்முடைய பிள்ளைகளுக்காக, தம்முடைய மறைவில் இருக்கிறவர்களுக்காக செயல்பட்டார். யுத்த வீரனைப் போல வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். நான் வெகு காலம் மௌனமாயிருந்தேன், சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன். இப்பொழுது அவர்களை பாழாக்கி விழுங்குவேன் என்பது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமாக ஏசாயா 42:13-14 பார்க்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக மறைவாக கிரியை செய்யும் ஒரு நபராக நீ இருப்பாய் என்றால், தேவ பிள்ளையே, இன்றே சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு முன்பாக பயந்து நடுங்கி உன்னை அவருக்கு முன்பாக தாழ்த்துவாயா? இருக்கிறவன் எவனும் தோன்று முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான். அவன் மனுஷன் என்று தெரிந்திருக்கிறது. தன்னிலும் பலத்தவரோடே போராட அவனால் கூடாது என்பதாக பிரசங்கி 6ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறதே. எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீரல்லவோ தேவன். தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதாக 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே கூறுகிறதே. இந்த வேத பகுதிகள் தம்மை அண்டிக் கொண்டிருக்கிற தம்முடைய ஜனங்களின் பட்சத்தில் தேவன் பயங்கரமான பராக்கிரமசாலியாயிருந்து அவருடைய சத்துருக்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிறவர் என்பதை வெளிப்படுத்துகின்றன. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரி, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சமுதாயத்திலோ சபையிலோ குடும்பத்திலோ உங்களுக்குள்ள செல்வாக்கையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி தேவ பயமில்லாமல் பலவீனரை உன் நாவினாலோ செயலினாலோ நீ வெட்டுவாய் என்றார். சர்வ வல்லவர் தம்முடைய பட்டயத்தை உனக்கு விரோதமாய் கருக்காக்குவார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்காதே. அது யாராக இருந்தாலும் சரிதான். ஒருவேளை ஆசிரியர் பணிக்காக வரிசையிலே காத்திருக்கிற பிள்ளைகள் எத்தனையா ஏமாற்றப்படுகிறார்கள். வசதி உள்ளவன், வார்த்தைகளிலே வல்லமை உடையவன், அந்த ஏழை எளிய மௌனமாய் இருக்கிற பிள்ளையை தூர தூக்கி எறிந்துவிட்டு தன் அவனுடைய ஆசீர்வாதத்தை இவன் சுதந்திரித்துக் கொள்ளுகிறான். ஒருவேளை நீ இன்று வெற்றி பெற்றது போல இருக்கும், ஆனால் நீ தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிறாய். நீ செயல்பட்டு பெற்றிருக்கிற அந்த ஒருவேளை உன் பார்வையிலே நான் இந்த பணியை பெற்றுக்கொண்டேன், இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன், அவர் மூலமாக இவர் மூலமாக அல்லது இவ்வளவு பணம் கொடுத்து என்று சொல்லி நீ சொல்லுகின்ற வேளையிலே நீ ஆக்கினைக்குள்ளாக சென்று கொண்டிருக்கிறாய். தேவன் நிச்சயமாய் நியாயம் தீர்ப்பார் என்பதை அறிந்து கொள். ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் தேவனுடைய பிள்ளைகளையும் தேவனுக்காக ஒருவேளை வைராக்கியமாய் வாழ்ந்து கொண்டு இந்த உலக பிரகாரமாக யாரையும் நாடாமல் அவர்களுக்காக குரல் கொடுக்க ஆள் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளையும் நீ அற்பமாய் எண்ணாது. உன் செயல்பாடுகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கும் என்றால் நீ தேவனுக்கு விரோதமான அல்லது தேவ பயமற்றவனாக நீ இருக்கிறாய். அமலேக்கின் ஆவி உன்னிலே இருக்கிறது. ஆகையினாலே சர்வ வல்லவர் தம்முடைய பட்டயத்தை உனக்கு விரோதமாக கருக்காக்குவார். மறைவுகளிலிருந்து நீ சற்றும் பயமின்றி சடுதியாய் உத்தமன் மேல் எய்யும் அம்புகளை பார்க்கிலும் சர்வ வல்லவர் உன்மேல் சடுதியாய் எய்யும் அம்புகள் மகா பயங்கரமாயிருக்கும் என்பதை நீ மறந்து போகாதே. தேவன் தம்முடைய மறைவில் இருக்கிற தம்முடைய ஜனங்களுக்காக எவ்வாறு யுத்தம் பண்ணுகிறார் என்பதை எஸ்தரின் சரித்திரத்தில் நாம் தெளிவாக காண்கிறோம். யூத குலத்தை அடியோடு வேறிருக்க திட்டமிட்ட துஷ்ட ஆமான் அமலேக்கின் வம்சத்தை சேர்ந்தவன். எஸ்தர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், 5ஆம் வசனம், 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே ஆமான் என்னும் ஆகாகியன் என்று நாம் வாசிக்கிறோம். அமலேக்கிய ராஜாக்கள் ஆகாக் என்னும் பொதுவான பெயரால் அழைக்கப்பட்டனர். எனவே இவன் அமலேக்கியரின் ராஜ வம்சத்தை சேர்ந்தவனாயிருக்கக்கூடும் என்று வேத பண்டிதர்கள் கருதுகிறார்கள். ஆகாஸ்வேரு ராஜாவினால் சகல பிரபுக்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டிருந்த அவன் தேசத்திலே சிறுபான்மையாயிருந்தவர்களையும் அடிமைகளாயும் இருந்த தேவ ஜனங்களுக்கு விரோதமாக சதித்திட்டமிட்டு அதை செயல்படுத்துவதற்கான கட்டளையையும் பிறப்பித்து விட்டான். ஆனாலும் சர்வ வல்லவர் தம்முடைய நிழலில் தங்கியிருக்கிற தம்முடைய ஜனத்துக்காக தக்க சமயத்தில் குறுக்கிட்டு காரியத்தை மாறுதலாக முடிய பண்ணினார். எஸ்தர் 9:1 பார்க்கிறோம். ஒரு ஜனத்துக்கானாலும் ஒரு மனுஷனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினார். யார் அவர்களை கலங்க பண்ணுவான் என்று யோபு 34:30 வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏழை எளியோர் திக்கற்றவர்களுக்காக, தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்காக, தேவனுடைய மறைவில் இருக்கிறவர்களுக்காக தேவன் செயலாற்றுகிறவராய் இருக்கிறார். எங்கள் அன்பின் தகப்பனே, உமக்கு பயப்படுகிற பயம் எங்களுடைய வாழ்க்கையிலே மிக அவசியம் என்பதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயத்திலே ஜீவிக்கிற அருமையான பிள்ளைகளுக்கு விரோதமாக நாங்கள் எந்த விதத்திலே முறுமுறுக்கவோ, அவர்களுக்கு விரோதமான குற்றங்களை புரியவோ, அவர்களுக்கு விரோதமாக செயலாற்றவோ, அவர்களுடைய ஆசீர்வாதங்களை தட்டி பறிப்பதற்கு எங்களுடைய அதிகாரத்தையும் எங்களுடைய பண வலிமையையும் நாங்கள் பயன்படுத்தவோ இராதவாறு தேவன் அவர்களுக்காக யுத்தம் செய்கிறவர் என்பதை உணர்ந்து உம்முடைய பாதத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே நாங்கள் தொடர்ந்து வாழ நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.